நீ மறக்காம வந்துடு. டிரைவர், உங்க பேர் என்ன? நீங்களும் கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும்.
ஏமா, கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாம நீ பாட்டுக்கு அவரை டிரைவர் கூப்பிட்டு இருக்கியே, அவர் யார் தெரியுமா? இந்த வீட்டுக்கு முதலாளி. உங்க கூட நின்னு பேசிட்டு இருக்காளே சின்னாதிகாரி புஷ்பவல்லி, அவளோட புருஷன். என்ன மாப்பிள்ளை இது? ஊரே உங்களை கையெடுத்து கும்பிடுது, அந்த பொண்ணு உங்களை டிரைவருங்கிறா.
கோயிலுக்கு போற வழியில இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்னா பார்த்தப்ப புஷ்பவல்லி அவரை தன்னோட புருஷன்னு சொல்லிக்கல, டிரைவர் தான் சொல்லிக்கிட்டா.
ஐயோ,
அதான்
மாப்பிள்ளை அப்படியாமா சொன்ன?
அவரு டிரைவர் நான் சொல்லல, அவரே சொல்லிக்கிட்டாரு.
நீ அப்படி சொல்லியிருந்தா கூட தப்பு இல்ல. அவர் தன்னை டிரைவர்னு சொன்னப்ப நீ அது இல்லைன்னு சொல்லாம வாயை மூடிட்டு சும்மா இருந்த பாரு, அதான் பெரிய தப்பு.
எனக்கு வரப்போற புருஷன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு உனக்கு தெரியும். அந்த ஆசையில இவர் மண்ணள்ளி போட்டாரு. இவரோட பணமும் புகழும் என்னோட சந்தோஷத்தை பறிச்சிருச்சு. இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க குழந்தைக்கு ஒரு தாய் வேணும் தான் என்ன விலைக்கு வாங்கிட்டாங்க. நான் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இவருக்கு பொண்டாட்டியா என்னால வாழ முடியல.
அவருக்கு என்னடி குறைச்சல்? உன்னோட பேச்செல்லாம் மேடைக்கு தான் லாய்க்கு, வாழ்க்கைக்கு ஒத்து வராதடி. நமக்கு வரப்போற புருஷன் புதுசாதான் இருக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த ஜென்மத்துல நமக்கு கல்யாணம் நடக்காது. எல்லா ஆம்பளைங்களும் புதுசா இருக்கணும் தான் நாம ஆசைப்படுறோம். ஆனா நாகரிகங்கிற பேர்ல நாம ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டுட்டு போறோமே, எதுக்கு? ஆம்பளைங்க நம்ம அழக பார்த்து மயங்கணும்னு தானே. அப்புறம் எங்க இருந்துடி அவங்க புதுசா இருப்பாங்க? எல்லாத்த விட முக்கியமா நீ உன் கழுத்தை நீட்டுறதுக்கு முன்னாடியே உன் முடிவு சொல்லிருக்கணும். கழுத்தை நீட்டினதுக்கு அப்புறமா அவரை குற்றம் சொல்றது உன்னோட தப்பு.
புஷ்பவல்லி மேல எந்த தப்பும் கிடையாதுங்க. நான் தான் அவ சம்மதத்தை கேட்காமலே அவ கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டேன்.
நீ ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அப்படி என்னடி பெரிய தப்பு பண்ணிட்டாரு? தினமும் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிக்கிறாரா? இல்ல ஊருக்கு நாலு சின்ன வீடு வச்சிருக்காரா? உனக்கு சரியா சோறு போடுறது இல்லையா? இல்ல துணிமணி வாங்கி கொடுக்கறது இல்லையா? இந்த ஊருக்கே உன்னை ராணி மாதிரி தானே வச்சிருக்காரு. அவரு நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல உன்னை பலாத்காரம் பண்ணி கெடுத்திருக்க முடியும். ஆனா அவரு நீ அவமானப்பட்டுட கூடாதுங்கிறதுக்காக தனியே டிரைவர்னு சொல்லிக்கிட்டாரு. இந்த மாதிரி நல்லவங்க இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்க சொல்லு? குடும்ப சூழ்நிலை காரணமா இந்த நாட்டுல எத்தனையோ பொண்ணுங்க ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போறாங்க. அவங்க எல்லாம் தான் புருஷனோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தல நினைக்கிறியா? இல்ல மொத தரமா வாக்கப்பட்டு போற எல்லா பொண்ணுங்களுமே அவங்க தான் புருஷனோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடி, நாம ஒருத்தருக்கு எப்படி வாக்கப்பட்டு போறோங்கிறது முக்கியம் இல்ல, அவர் நம்மள எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்காருங்கிறதா முக்கியம். நான் பார்த்த வரைக்கும் உன் புருஷன் உன்னை சந்தோஷமா வச்சிருக்க எவ்வளவோ முயற்சி பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீதான் விலகி விலகி போற. இது பாருடி, உன்னை நேசிக்கிற ஒரு உண்மையான ஃப்ரெண்டுங்கிற முறையில என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம். என் கல்யாணத்துக்கு வரதா இருந்தா உன் புருஷனோட வா, இல்லைன்னா வராத. உங்க காலை தொட கூட எனக்கு அருகதை இல்லை. உங்களை போய் என் காரை தொடக்க வச்சுட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
ஐயோ, என்னங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு.
வாங்க சீக்கிரம்.
சித்தப்பா, எங்க கிளம்பிட்டீங்க?
இது பாருமா, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இது வரைக்கும் நடிச்சிட்ட. எப்ப நீ நடிக்கிறேன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சோ அதுக்கப்புறம் நாங்க இங்க இருக்கிறது எந்த அர்த்தமும் இல்லை.
இது பாருமா புஷ்பவல்லி, உனக்கு விஷயம் தெரியாது. உன் புருஷன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சதுன்னா நீ இந்த மாதிரி எல்லாம்
மாமா, தயவு செஞ்சு உள்ள போறீங்களா?
என்ன மாப்பிள்ள நீங்க நடந்த எதையுமே அந்த பொண்ணுகிட்ட சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. சொன்னா தானே அவளுக்கு இது.
நீங்களாம் ஒன்னா சேர்ந்து புஷ்பவள்ளி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவ சந்தோஷத்தை கெடுத்துட்டீங்க. புஷ்பவள்ளியை பத்தி தப்பா பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
வாஸ்தவம் தான் மாப்பிள்ள. எங்கேயோ அனாதையா கிடந்த எனக்கு அந்தஸ்தி ஆஸ்தியும் கொடுத்து ஒரு மாமனாருங்கிற மதிப்போட இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க. என்ன வெளியே போடா நாயன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் ஏன்னு கேட்க எனக்கு என்ன உரிமை இருக்கு?
மாமா,
மாப்பிள்ள, பொண்ணு மரகதம் போனதுக்கு அப்புறமும் நான் உசுர கையில பிடிச்சிட்டு இந்த வீட்டுல இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதா மாப்பிள்ள. அது உங்க வாழ்க்கை எங்க நரகமா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த வீட்டுல நான் எப்படி மாப்பிள்ள இருக்க முடியும்? மாப்பிள்ள, இந்த வீட்டுல இருந்தாலும் கூட வாயத்திறந்து பேசுறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை. அதனாலதான் மாட்டு தொழுவத்துல போய் மாடுகளோட மாடுகளா வாயிலா ஜீவனோட ஜீவனா இருந்துக்கலாம்னு கிளம்பிட்டோம். வாங்க.
இருங்க, இதை பாருமா, நீயும் மாப்பிள்ளையும் எப்ப சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு தெரியுதோ அன்னைக்கு நாங்க உள்ள வரோம். வாங்க போலாம்.
இந்த வீட்டுல யாரும் இது வரைக்கும் பசியோட இருந்ததில்ல. இந்த பாலையை வச்சு குடிச்சிட்டு படு. என்னாச்சு உனக்கு? பொம்மை பார், பொம்மை பார். ஏய், இந்த பொம்மை பார், இந்த பொம்மை பார்.
ஒரு நிமிஷம். நல்ல வேலை, நீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். குழந்தைக்கு வச்சிருந்த பால் கீழே கொட்டிருச்சு, வேற பால் இல்ல, கொஞ்சம் ஊத்திட்டு கொடுத்துறேன். என்ன யோசிக்கிற? குடுமா.
என்னங்க,
என்ன?
இந்த பால் குழந்தைக்கு வேண்டாங்க.
ஏன் இந்த பால் விஷமா கலந்துருக்கு? குடிச்சிட்டு தூங்கு, நான் குழந்தைய தூங்க வைக்கிறேன்.
வேணாங்க, இந்த பால்ல தூக்க மாத்திரை கலந்துட்டேன்.
என்ன சொல்ற? மாமா ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கிறதுக்காக நீ ஏமா இந்த முடிவுக்கு வந்த? நான் என்னைக்காவது ஒன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேனா? அந்த கடவுளே வந்து என் கூட சேர்ந்து வாழுன்னு சொன்னாலும் நீ உன் முடிவை மாத்திக்க வேண்டாம். அழகான பட்டு புடவையை முள்ளு மேல தூக்கி எறிஞ்சிட்டு அதை சேதப்படாம எடுக்கவும் முடியாம அப்படியே விடவும் முடியாம தினம் தினம் நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். மறுபடியும் இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சு எனக்கு தீராத வேதனை கொடுத்துறாத.
புருஷன் பொண்டாட்டின்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கிறதா, நாம தான் அதெல்லாம் கண்டுக்காம இருக்கணும். நீ பாட்டுக்கு வீரப்பா பேசி இப்ப மாடு தொழுவத்துல படுத்துட்டு இருக்கிறோம். குரங்கு தான் கெட்டதும் இல்லாம வனத்தையும் சேர்த்து கெடுக்கிற மாதிரி ஏதோ கோயில் திண்ணையில படுத்திருந்தாலும் கோழி சாறு மாதிரி சாப்பிட்டு இருந்தேன். என்னை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டேன். நீ இரும்புறத பார்த்தா அம்மா இருக்குது. மறுபடியும் உள்ள போயிடலாமா? இல்ல ஒரு வார்த்தை கேட்ட அதுக்கே முறைக்கிற நீ. கஞ்சியில உப்பு போடுறதா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், உப்பெல்லாம் போடாத, அப்புறம் ரோசம் வந்துடும்.
உப்பு போட்டா ரோசம் வந்துருமாக்கு?
உங்க குடும்பத்துக்கு எதை போட்டாலும் வராது, எங்களுக்கு வரும். இது பாரு. சரி நம்பாடி போய, உங்க ஒன்னும் பொண்ணு எங்க மாப்பிள்ளை கண்ணா பண்ணு பேசுறா, அப்புறம் ரோசம் வந்துருச்சுன்னா ஏதாவது பேச வேண்டியதாயிரு. அதான் உப்பு வேண்டாங்கிற.
பழனிப்பா மாப்பிள்ளை வர்றாரு.
மாமா, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன். அதுல வேற நீங்க இங்க வந்து படுத்திருக்கீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? என் மனசு எவ்வளவு வேதனை அடையணும்னு உங்களுக்கு தெரியாதா? தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க மாமா, வீட்டுக்கு வாங்க மாமா. மாமா, தெரியாம கோபத்துல ஏதாச்சும் பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
மாப்பிள்ளை, உங்ககிட்ட கோவப்படுறதுக்கு எனக்கு என்ன யோகிதை இருக்கு? நீங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னா அப்புறம் இந்த உப்பு இல்லாத கஞ்சி கூட எனக்கு கிடைக்காது. புஷ்பவள்ளியை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்க்கை லட்சமா இருக்கும்னு எவ்வளவு தூரம் சொல்லியிருப்பேன். என்ன செருப்பால் அடிக்கணும். குப்பையில் கிடந்தவங்க கொண்டு போய் கோபுரத்தில் உட்கார வச்சீங்க. அப்படிப்பட்ட உங்களை உதாசீனப்படுத்தினா எப்படி பொறுத்து என்னால சும்மா இருக்க முடியும்?
இதை பாருங்க, நீ யாருன்னு தெரியாம அவர் பேசிட்டு இருக்கா. இனிமேல என்னால் உண்மையை மறைக்க முடியாது மாப்பிள்ள.
மாமா, இதுக்கு மேல நீங்க எதையும் பேச வேண்டாம். உங்களுக்கு எப்ப மனசு வருதோ, என் வேதனை எப்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்களோ அப்ப நீங்க வீட்டுக்கு வந்தா போதும்.
பழனிப்பா, பொய்ய மறைப்பாங்க, உண்மைன்னு சொல்றீங்க, அதை ஏன் மறைக்கிறீங்க? மனசுக்குள்ள ஒரு முள்ளு கிடந்தா அது உறுத்திட்டே தான் இருக்கும். எடுத்து வெளியே போட்டிருப்பா.
குப்பையில் கிடந்தவங்க கொண்டு போய் கோபுரத்தில் உட்கார வச்சீங்க. அப்படிப்பட்ட உங்களை உதாசீனப்படுத்தினா எப்படி பொறுத்து என்னால சும்மா இருக்க முடியும்? ஐம்பது வருஷமாயி போச்சு. விறகடுப்பு விட்டா நமக்கு வேற விதி இல்லை. கேட்டா அணுகுண்டு வெடிச்சுங்கிறானுங்க. கேஸ் விலை ஏறதை பார்த்தோம்னா சிலிண்டரே வெடிச்சிரும் போல் இருக்கே. அம்மா புஷ்பவள்ளி, குழந்தைய போட்டு எங்கம்மா கிளம்பிட்ட?
சந்தோஷமா இருக்க வேண்டிய எல்லாரும் எனக்காக கஷ்டப்பட வேண்டாம். நான் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன்.
ஏமா மாளிகை மாதிரி வீட்டை வச்சுட்டு கண்காணாத இடத்துக்கு நீ எதுக்குமா போகணும்?
மாளிகை மாதிரி வீடு வேணும்னு ஆசைப்பட்டவ இல்ல இந்த புஷ்பவல்லி. மண் குடிசையா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவனோட வாழணும்னு நினைச்சவ.
எது மனசுக்கு பிடிச்சவன? இந்த உலகம் பூரா தேடினாலும் மாப்பிள்ளை மாதிரி ஒரு நல்ல புருஷன் உனக்கு கிடைச்சிருவானா? இது பாருமா, அவரை பத்தி உனக்கு சரியா தெரியல, அதனால இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. அவரு மனுஷ ரூபத்தில் நடமாடுற தெய்வமா.
உங்களுக்கு வேணா அவர் தெய்வமா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட சந்தோஷத்தை சாகடிச்ச எம.
அம்மா நில்லுமா. ஏமா, எப்ப மாப்பிள்ளை உன் கண்ணுக்கு எமனா தெரிஞ்சிட்டாரோ அதுக்கப்புறம் அந்த எமன் கட்டினதால நீ எதுக்கு சுமக்கணும்? பேசாம அதையும் கழட்டி வச்சுட்டு போயிரு. ஏமா யோசிக்கிற? இதை பாரு, தாலி கட்டின பின்னாடி நீ அவரை மனுஷனாவது மதிச்சாதான் அது தாலி கயிறு. எப்ப உன் மனசுல நீ அவரை எமன் நினைச்சிட்டியோ அப்ப அது தூக்கு கயிறு ஆயிடுதுல, அதை நீயே சுமக்கணும். அதனால சொல்ற கழட்டி எறிஞ்சிரு.
அம்மா புஷ்பவல்லி, உன்னால அந்த தாலியை கழட்ட முடியல. இல்ல உன்னால மட்டுமல்லம்மா, இந்த உலகத்துல எந்த பொண்ணாலும் அந்த தாலியை அவுக்க முடியாது. ஏன்னா அந்த முடிச்சு சாதாரண மனுஷன் போட்ட முடிச்சலம்மா, ஒரு பீஷ்மம் போட்ட முடிச்சு. அம்மா, ஒருத்தருக்கு ரெண்டாம் தரமா வாழ்க்கப்பட்டமேங்கிறதாம்மா உனக்கு இருக்கிற குறை. சத்தியமா சொல்றேம்மா, என் மாப்பிள்ளை வாழ்க்கையில அவருக்கு கையால ஒரு மூணு முடிச்சு போட்டுக்காருனா அது உனக்கு போட்டு முடிச்சுட்டாமா. ஆமாம்மா, அவரு என் பொண்ணு மரகதத்துக்கு கொடுத்தது வாழ்க்கை இல்லம்மா, பிச்சை. ஐயா,
என்ன விஷயம்?
பாதையில் நம்மளை நிறுத்தி தொந்தரவு பண்றதுக்கு தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. என் பேர் பழனி பண்ணுங்க. இது என்ற ஒரே பொண்ணு மரகதம். ஆயிரக்கணக்கான ஏழை விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க போறீங்க. இந்த ஏழை பொண்ணோட பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்கிற நம்பிக்கையில தான் உங்களை கடவுள் மாதிரி நினைச்சுக்கிட்டு உங்க முன்னாடி நிக்கிறோங்கய்யா. இது வேற பிரச்சனையா இருந்ததுன்னா ஊர் பஞ்சாயத்துல சொல்லாமங்கய்யா. இது என் பொண்ணோட மான பிரச்சனை, அதனாலதான் நம்மளை பார்த்து.
நியாயமான பிரச்சனையா இருந்தா இந்த பெரிய தூர உயிரை கொடுத்தாவது தீர்த்து வைப்பான். நீ கவலைப்படாத.
ரொம்ப சந்தோஷம். கண்ணுக்கு லட்சணமா என் பொண்ணை படைச்ச ஆண்டவன் என்னை கையில காசுல வர படைச்சு போட்டாங்களே. இப்ப நீங்க இழுத்து மூட போறீங்களா ஜவ்வரிசி மில்லு? அதுலதான் என் பொண்ணு வேலை பார்த்தா. அந்த மில்லு முதலாளியோட மகன் ராசபாண்டி இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பழகி ஏமாத்தி போட்டாருங்க. இப்போ காசு பணத்தை கொடுத்து கழட்டி விடலான்னு பாக்குறானுங்க. அடுத்த மாசம் அவனுக்கு கல்யாணம். அந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்க. அவன் தாலின்னு ஒண்ணு கட்டினா அது என் பொண்ணு கழுத்துல தான் கட்டணும்.
யோ பெரியவர, விட்டா எங்க ஜவ்வரிசி மில்ல இழுத்து மூடிட்டு அன்னைக்கே எனக்கும் இவருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவ போல இருக்க. வர்ற பதினாறாம் தேதி நீ தாராளமா போராட்டத்துல கலந்துக்கலாம். ஆனா இந்த லோகத்துல இல்ல, மேல் லோகத்துல.
டேய் ராஜபாண்டி, இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டணுன்ற ஒரே காரணத்துக்காக நீட்டி பேசணும் உன் கையை விட்டு வச்சிருக்கான். இல்லைனா
இல்லனா என்னடா பண்ணுவ?
தன்னை கட்டிக்க போறவனு கூட பார்க்காம எனக்காக அப்பா அவனை அடிச்சு கொண்டுட்டு அந்த பொண்ணு, இனிமே அந்த பொண்ணுக்கு யாரு வாழ்க்கை கொடுக்க போறா? அப்பா, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதா அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அந்த பொண்ணுக்கு நீ நீதான் அப்பா வாழ்க்கை கொடுக்கணும். அப்பா.
என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு சத்தியம் வாங்கிட்டு பெரியவர் இறந்து போயிட்டாருமா. ஆனா என் பொண்ணு தன்னுடைய வாழ்க்கை முடிச்சுக்கிறதுக்கு ஓடிட்டு இருந்தாமா.
என்னங்க என்னங்க என்ன பண்றீங்க?
என்ன தடுக்காதீங்க,
நான் சொல்றது கேளுங்க, கீழே இறங்குங்க.
என்ன சாக விடுங்க. உங்களுக்கு மனைவியா வர தகுதி எனக்கு இல்ல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அந்த பாவியோட வாரிசு என் வயித்துல வளருது.
நீங்க சாகுறது இல்லாம உங்க வயிற்றுல வளர்ற குழந்தைய சாகடிக்க நினைக்கிறீமா? தப்பு இல்லையா?
அப்படியே நாங்க ரெண்டு பேரும் உயிரோட வாழ்ந்தோம் இந்த சமுதாயத்துல எங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க போறாங்க?
நீயும் உன் குழந்தையும் இந்த சமுதாயத்துல மரியாதையா வாழ்றதுக்கு என் மனைவின்ற அந்தஸ்தை என்னால கொடுக்க முடியும்.
என் வயித்துல ஒரு குழந்தை வளருதுங்கிற விஷயம் தெரியாமலேயே என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு உங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்காக ஒளிமயமா இருக்க வேண்டிய உங்க எதிர்காலத்தை எனக்காக கெடுத்துக்காதுங்க. நான் நம்பி இருந்தவன் கெட்டவனா இருந்தாலும் என் மனசு உடம்பை எல்லாத்தையும் அவங்கிட்ட பறி கொடுத்துட்டேன். இனிமே உங்க நிழல கூட மிதிக்கிற அருகதை எனக்கு கிடையாதுங்க.
உன் மனசுல மட்டும் அவனை நினைச்சிருந்தா உன்னை யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனா நம்பி ஏமாந்ததால இப்போ உன் வயிற்றுல ஒரு குழந்தை வளருது. யாருமா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா?
அதுக்காக என் மனசாட்சின்னு ஒண்ணு
உன் விருப்பப்படியே நடந்துக்குமா. என் மனைவியை வாழ வேண்டாம். இந்த ஊர் உலகத்துக்கு என் வீட்டு எஜமானியா வாழ்ந்தா அதுவே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பதான் என் அப்பாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றுற ஆத்ம திருப்தி எனக்கு கிடைக்கும்.
இல்லைங்க.
அம்மா மரகதம் ஒரு ஆலமரமா இருந்து தன்னோட நிழல்ல இந்த கிராமத்தையே காப்பாத்துற குடும்பம் தம்பியோட குடும்பம். ஆயிரத்தி எட்டு பேர்ல நாமளும் ஒருத்தர் அந்த நிழல் நின்றுட்டு போயிருவோம். ஆனா ஒண்ணு சொல்றேம்மா, இது ஒரு மனுஷனோட கொடுக்கிற வாழ்க்கை இல்லம்மா, ஒரு தெய்வம் உனக்கு கொடுக்கிற பிச்சை. அம்மா, தம்பி தன்னோட வீட்டு எஜமானியா உன்னை இருக்க சொன்னாருமா. ஆனா ஒரு வேலைக்காரனோட விசுவாசத்தோட சாகிற வரைக்கும் அந்த வீடே கதி நாம இருந்துக்கலாமா? அம்மா, தயவு செய்து மனசு மாத்திக்குமா.
இனியும் யோசிக்காதம்மா. அந்த அம்மன் கழுத்துல இருக்க தாலி எடுத்து கட்டிட்டு வா, ஊருக்கு போலாம்.
அம்மா உன் மாங்கல்யம் நிலையானது, இங்கே என் மாங்கல்யம் யார் தந்தது? இவர் போல அன்புள்ளம் கொண்டவர் மண்ணிலே வாழ வேண்டும். இவர் வாழ்வில் துன்பங்கள் வாராது நீ என்றும் காக்க வேண்டும். என் வாழ்வு நீ தந்த கடனானது, என்ன மன்னிச்சிடுங்க.
அம்மா புஷ்பவள்ளி, உலகத்துல எந்த மாமனாராவது தன் மருமகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுவானா? நான் ஆசைப்பட்டமா? என்ன நடந்த இந்த கல்யாணத்தினால இந்த வீட்டுல வாழ்ந்தது என் மகன் மட்டும்தாம்மா. அவளோட என் மாப்பிள்ளை ஒரு நாள் கூட வாழ்ந்தது கிடையாது. நீ மனசு மாறிட்டுன்னு தெரிஞ்சாதான் அவருக்கு வாழ்க்கை ஆரம்பமாகும். நீ எங்கால் விழுந்து வேண்டாமா, அவர் மால் விழுந்து அழுதாய் போமா. கட்டின புருஷனோட மனசு உடம்பு ரெண்டுமே தனக்கு தான் சொந்தம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஊர் பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு சிரிப்பு சந்தோஷம்.